உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Online Tamil சேனல், நான் உங்கள் ஆனந்த். இன்னைக்கு நாம பார்க்க போகிற வீடியோ,
இலங்கையிலிருந்து ஒரு நண்பர் வாட்ஸ்அப்பில் நம்மளுக்கு ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காரு. அந்த கொஸ்டினை நம்ம போய் பார்க்கலாம். ஒரு இமேஜ் ஒன்று அனுப்பிச்சிருக்காரு. அந்த இமேஜ் கீழே வந்து இதில் டோட்டல் ஏர்னிங் காட்டுது இல்லை ப்ரோ, என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு இமேஜ் அனுப்பிச்சிருக்காரு. அந்த இமேஜை நம்ம பார்க்கலாம். அவருடைய யூடியூப் சேனல் ஏர்னிங் எல்லாமே ஜீரோ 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 ஜீரோன்னு தான் காமிக்குது. அது என்ன காரணம் அப்படின்னு கேட்டிருக்காரு. இந்த பிரச்சனை புதுசாக யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ற எல்லா யூடியூபர்ஸ்க்குமே இருக்கும். நம்மளுடைய யூடியூப் சேனலோட ஏர்னிங்ஸை நம்ம எங்க போய் பார்க்கறது, டே டு டே ஏர்னிங்ஸை நம்ம எப்படி போய் பார்க்கறது, நம்மளுடைய யூடியூப் சேனலோட டோட்டல் இன்கம் நம்ம எங்க போய் பார்க்கறது, இது எல்லாமே புதுசா யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ற ஒவ்வொருத்தருக்கும் இருக்க பிரச்சனை தான். உங்களுடைய யூடியூப் சேனல் ஏர்னிங்ஸை ரெண்டு இடத்துல பார்க்கலாம். ஒன்னு யூடியூப் சேனல்லையும் பார்க்கலாம், இரண்டாவது கூகுள் ஆட்சென்ஸோட வெப்சைட்லையும் நீங்க போய் பார்க்கலாம். இப்போ யூடியூப் சேனல்ல எப்படி பார்க்கறது அப்படின்றத பார்க்கலாம். யூசர் ஐடி பாஸ்வேர்ட் கொடுத்து நீங்க லாகின் பண்ண உடனே மை சேனலை கிளிக் பண்ணுங்க, வீடியோ மேனேஜர் கிளிக் பண்ணுங்க. இந்த லெஃப்ட் சைட்ல அனாலிட்டிக்ஸ் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. கொஞ்சம் டவுன் பண்ணீங்கன்னா ரெவன்யூ அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. இந்த ரைட் சைட்ல லாஸ்ட் டுவெண்ட்டி எயிட் டேஸ் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. This month இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. இந்த மார்ச் மாசத்துக்கான எஸ்டிமேட்டட் ரெவன்யூ பாத்தீங்கன்னா zero point two six dollar. இதே மாதிரி கூகுள் ஆட்சென்ஸ் வெப்சைட்லயும் நம்ம போய் பார்க்கலாம். இந்த கூகுள் ஆட்சென்ஸ் பேஜ்ல யூசர் ஐடி பாஸ்வேர்ட் கொடுத்து நீங்க லாகின் பண்ண உடனே இந்த லெஃப்ட் சைட்ல பெர்ஃபார்மன்ஸ் ரிப்போர்ட் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. இது வந்து டிஃபால்ட் ரிப்போர்ட். இங்க பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய estimated earning zero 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 ஜீரோன்னு தான் காமிக்கும். அதே போல இங்கேயும் பாத்தீங்கன்னா எஸ்டிமேட்டட் ஏர்னிங் ஜீரோன்னு தான் காமிக்கும். உங்களுடைய யூடியூப் சேனல் ஏர்னிங்கை நீங்க பாக்குறதுக்கு இந்த ஃபில்டர் பக்கத்துல வந்து ஆடுன்னு இருக்கும், பிளஸ் பட்டன் போட்டு அதை கிளிக் பண்ணுங்க. இந்த ப்ராடக்ட்ஸ் இருக்கும், அந்த ப்ராடக்ட்ஸை கிளிக் பண்ணுங்க. இங்க பாத்தீங்கன்னா ஹோஸ்டட் ஆட்சென்ஸ் ஃபார் கண்டென்ட் இருக்கும், அதை டிக் பண்ணுங்க. டிக் பண்ணிட்டு அப்ளைன்னு கொடுங்க. அப்ளை அப்படின்னு கொடுத்தோன்னா உங்களுடைய டோட்டல் ஏர்னிங்ஸ் இங்க இருக்கும். இது லாஸ்ட் செவன் டேஸோட ஏர்னிங்ஸு. இதை மார்ச் மாதத்துக்கு சேஞ்ச் பண்ணலாம். இப்போ இவருடைய டோட்டல் ஏர்னிங் பார்த்தீங்கன்னா zero point thirty eight dollar. கொஞ்சம் கீழே ட்ராக் பண்ணலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் அவருடைய வீடியோக்கள் எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கு அப்படின்றதை நீங்கள் பார்த்துக்க முடியும். லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா டேட் இருக்கும். டேட் வைஸாக வந்து எவ்வளோ டோட்டல் இன்கம் அப்படின்றதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த லெஃப்ட் சைடில் ஃபுல்லாகவே டேட்ஸ் இருக்கும். இந்த ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா எஸ்டிமேட்டட் ஏர்னிங்கில் பார்க்காதீங்க, அதுக்கு பக்கத்தில் வந்து டோட்டல் ஏர்னிங்ஸ் இருக்கும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து சண்டே மார்ச் ஃபிஃப்த் அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இவருக்கு வந்து ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஜீரோன்னு இருக்கு. அதே சிக்ஸ்த் அன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா zero point one eight dollar கிடச்சிருக்கு. அதே போல் மார்ச் தேர்ட்டீன் அன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா zero point zero two dollar கிடச்சிருக்கு. மார்ச் மாதத்துக்கான டோட்டல் ஏர்னிங் பார்த்தீங்கன்னா zero point thirty eight dollar, ஆவரேஜாக zero point zero two dollar வந்து டெய்லி கிடைக்குது. அதே போல் கூகுள் ஆட்சென்ஸ் பிளாக் அல்லது வெப்சைட்டுக்கு நீங்கள் செக் பண்ணணும்னா இந்த ஆடை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ப்ராடக்ட்ஸை கிளிக் பண்ணுங்கள். ஹோஸ்டட் ஆட்சென்ஸ் ஃபார் கண்டென்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டிக்கெட் எடுத்துகிட்டு ஆட்சென்ஸ் ஃபார் கண்டென்ட்டை போட்டு நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா, நீங்கள் பிளாக் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கான டீட்டெயில்ஸ் ஃபுல்லாகவே இங்கே கிடைக்கும்.
இது வரைக்கும் ஆன்லைன் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. தினம் தினம் புத்தம் புதிய வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் சந்தேகங்கள் மற்றும் கேள்விகளை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. திரையில நீங்க பார்க்குற இந்த வீடியோக்களை இது வரைக்கும் நீங்க பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோக்கு மேல நீங்க கிளிக் பண்ணுங்க. மீண்டும் நாளை புத்தம் புதிய வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் ஆனந்த் Online Tamil. நன்றி.